இப்போ நீங்க பார்க்குற இந்த பதிவில் ஆற்றில் கிடைக்கிற எல்லா வகையான மீன்களிலிருந்து ஒரு சில வகையான மீன்களை இப்போ நான் பிடிச்சிருக்கேங்க. அதுவும் நம்ம ஊர் ஏரி, குளம், வாய்க்கால்னு சொல்லி எல்லா இடத்துலையும் எல்லா வகையான மீன்களும் பரவி இருக்குங்க. இதை நினச்சா எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முக்கிய காரணமே நீங்க தாங்க. நீங்க தான் நாட்டு மீன் இனங்கள் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குதுன்னு என்கிட்ட கமெண்ட்ல சொன்னீங்க. அதனால நானும் பார்க்குற எல்லா இடத்துலையும் நாட்டு மீன் இனங்களை விட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம முதலாவதா பார்க்க போறது குறவை மீன் தாங்க. இந்த குறவை மீன் அதிகமாக எங்கேயும் தென்படுறது இல்லை. ஆனா எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரவுல நான் மீன் பிடிக்க போகும்போது எனக்கு இது தென்பட்டுச்சுங்க. இந்த குறவை மீன் நம்ம ஊர் ஆத்துல நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. இது பாத்தீங்கன்னா நான் ஆற்றுக்கு பக்கமா இருக்கிற ஒரு கால்வாயில தான் நான் இந்த குறவை மீனை நான் பிடிச்சேன். பிடிச்ச அந்த மீனை பாத்தீங்கன்னா நம்ம ஊர் ஏரி குளங்களை விடலான்னு எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த மீன் பாத்தீங்கன்னா கெளுத்தி வகையை சேர்ந்தது. இந்த மீனுடைய அளவே பாத்தீங்கன்னா இவ்வளவு தாங்க இருக்கும். இது இதுக்கு மேல வளரவும் செய்யாது. இப்போ நீங்க பாக்குற இந்த மீனோட பெயர் எங்க ஊர்ல சோனாங்கெளுத்தின்னு வச்சிருக்காங்க. உங்க ஊர்ல இதுக்கான பெயர் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஊர்லயும் ஒவ்வொரு விதமான பெயர்ல நீங்க கூப்பிடுறீங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த மீன் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச நாட்டு விரால் மீன் தாங்க. இப்போ எல்லா இடத்துலயும் பண்ணை விரால் மீன் தான் கிடைச்சிக்கிட்டு இருக்குங்க. நானும் அதிக இடத்துல தூண்டில் போட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு பாத்தீங்கன்னா நாட்டு விரால் மீன் எப்பவாவது ஒரு தடவை தான் மாட்டியிருக்கு. நம்மளுடைய பதிவிலேயே நாட்டு விராலுக்கும் பண்ணை விராலுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசத்தை என்னன்னு நான் சொல்லியிருப்பேங்க. இந்த பதிவை முழுமையா பார்த்துட்டு அந்த பதிவையும் மறக்காம பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாட்டு விராலை நம்ம தண்ணீர்லேயே விட்டுறலாங்க. இது இன்னும் நமக்கு தேவையான அளவுக்கு வளரலைங்க. அதனால தான் நான் இங்கேயே தண்ணீர்லேயே விட்டுறலான்னு சொல்லுறேன். இப்போ நீங்க பாக்குற இந்த மீன் பாத்தீங்கன்னா கெண்டை மீன் வகையை சேர்ந்தது. கெண்டை மீன்ல வகைகள் ஏகப்பட்டது இருக்குதுங்க. அதுல நான் பிடிச்சது என்னமோ 4-5 வகை தாங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு ஊர்ல நான் காமிக்கிற எல்லா வகையான மீன்களுக்கும் பெயர் தெரிஞ்சிருக்குங்க. இப்ப நான் காமிக்கிற 5 வகையான கெண்டை மீன்களுக்கு எங்க ஊர்ல என்ன பெயர் வச்சு கூப்பிடுறாங்கன்னு நான் சொல்லுறேங்க. கண்ணாடி போல பிரதிபலிச்சா அது கண்ணாடி கெண்டைங்க. வால் ஓரத்துல மச்சம் இருந்தா அது மச்சவால் கெண்டை. அளவுல கொஞ்சம் சிறியதா இருந்தா அது குள்ள கெண்டை. அதே நீளமா இருந்தா அது நீல கெண்டைங்க. இந்த மாதிரி கெண்டை மீன் வகைகள் ஏராளமா நம்ம ஊர்ல கொட்டி கிடக்குங்க. உதாரணத்துக்கு என் கையில இருக்க இந்த கெண்டை மீனோட பெயர் எனக்கே தெரியலங்க. தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த மீன் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச கப்பீஸ் தாங்க. இது இருக்கிறது மூலியமா எங்க ஊர்ல கொசுக்களோட எண்ணிக்கையே குறைவாதான் இருக்கு. ஆபத்தான கொசுக்கள் தண்ணீர்ல முட்டை வச்சதுக்கு அப்புறம் அது லாவாவா மாறிடுச்சுன்னு சொன்னா இந்த மீன் தாங்க அதை தேடி தேடி வேட்டையாடி சாப்பிடும். இப்போ நீங்க பாக்குற இந்த மீன் பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் தெரிஞ்ச ஐர மீன் தாங்க. பாறைக்கு இடுக்குல இருக்கிற சிறு சிறு பாசிகளை மட்டுமே உணவா சாப்பிடுற இந்த மீன் பாத்தீங்கன்னா எந்த மீனு கூடயும் சண்டைக்கே போகாதுங்க. நம்ம ஊர்லயே உண்மையான அழுக்கு தீனி மீன் எதுன்னு கேட்டீங்கன்னா நான் இதை தாங்க சொல்லுவேன். பார்க்கவே விசித்திரமா வினோதமா இருக்க இந்த மீனோட பெயர் நம்ம ஊர்ல உளுவைன்னு சொல்லுவாங்க. மறைஞ்சிருந்து வேட்டையாடுறதுல இந்த மீன் பாத்தீங்கன்னா ரொம்பவும் தந்திரமான மீனுங்க. அந்த மீனோட உடம்புல இருக்க செதில்கள் பாத்தீங்கன்னா பாறை வடிவங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறதுனாலயே மத்த மீன்களை இதை சுலபமா கண்டுபிடிக்க முடியறது இல்லைங்க. அந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த மீன் ரொம்பவும் சுலபமா வேட்டையாடி சாப்பிடுதுங்க. இந்த பதிவோட கடைசியா பார்க்க போற இந்த மீன் பாத்தீங்கன்னா எனக்கு அதிர்ஷ்டவசமா சிக்கிய ஒரு மீனுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நான் இந்த பதிவுக்காக நான் மீன்களை பிடிக்க போகும்போது தான் எனக்கு இந்த மீன் மாட்டுச்சு. இந்த மீனோட குஞ்சுகள் பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஆழமான பகுதியில தாங்க இருக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இந்த மீன் மாட்டுச்சுன்னு தாங்க தெரியல. இப்போ என் கையில இருக்க இந்த மீனோட பெயர் பாத்தீங்கன்னா வாழை மீனுன்னு சொல்லுவாங்க.
வாழை மீனோட வளர்ச்சி எவ்வளவு பெருசா இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த மீனோட குஞ்சுகள் கிடைக்கிறது ரொம்பவும் அபூர்வங்க. எனக்கு இருக்கிற பெரிய சந்தேகமே நமக்கு மாட்டியிருக்க மீன் குஞ்சு பாத்தீங்கன்னா வாழை மீனோட குஞ்சா இல்ல சொட்ட வாழை மீனோட குஞ்சான்னு எனக்கு சரியா தெரியலங்க. ஏன்னா நம்ம ஊர்ல ரெண்டு வகையான வாழை மீன்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் சொட்ட வாழைன்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா ரொம்பவும் பெரிய அளவுல வளர்ச்சி அடையாதுங்க. ஆனா வாழை மீன் பாத்தீங்கன்னா ரொம்பவும் பெருசா வளரக்கூடியதுங்க. இந்த ரெண்டு வகையான மீனுல எனக்கு எந்த மீன் மாட்டிருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ என் கையில இருக்க இந்த மீனோட பெயர் பாத்தீங்கன்னா ஆறா மீனுங்க. இதுவும் ஒரு சில இடங்கள அரிதா தான் காணப்படுது. நானும் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடங்களிலையும் ஆறா மீனை விட்டுட்டு தாங்க இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்பவும் சீக்கிரமா பெருகிரும்னு நினைக்கிறேன். இப்போ என் கையில இருக்க இந்த மீன் பாத்தீங்கன்னா ஜிலேபி மீனுங்க. ஜிலேபி மீன் இல்லாத இடமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஜிலேபி மீனோட ஆதிக்கம் எல்லா இடத்துலயும் அதிகமா இருக்கு. அப்போ இந்த பதிவை நம்ம இதோட முடிச்சுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.